அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை கார்த்திகை முதல் நாள் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. முருகனுக்கு உரிய தினமான இந்த தினத்தன்று நாளைக்கு நமக்கு சிறப்பாக அமைந்திருக்க அமைந்திருக்கின்றது. அதாவது கார்த்திகை முதல் நாள் இந்த மாதிரி அமையிறது ரொம்ப ரேர். இந்த மாதிரி அமைந்திருக்கிறதுனால நமக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இந்த நாளன்று கிருத்திகைக்கு உரிய மந்திரமான கிருத்திகை காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னமும் சிறப்பான பலன் கிடைக்கும். அது எத்தனை முறை சொல்லணும், எதற்காக சொல்லணும் அப்படின்னா, யாரெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் அனைவருமே சொல்லலாம். இருந்தாலும் குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் வழிபாடு செய்பவர்கள் முருகனுக்கு ஆறு அகல் தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. நூற்றி எட்டு முறை எப்படி கவுண்ட் பண்ணுறது அப்படின்னா, ஒரு இருபது நிமிடம் டு முப்பது நிமிடம் சொன்னாலே நூற்றி எட்டு முறை வந்துடும். அதனால நீங்கள் வந்து காயின் இருக்குது அப்படின்னா காயின் வச்சு கவுண்ட் பண்ணிக்கோங்க. அது எந்த காயின் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரூபாய் நாணயமோ ஐந்து ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மந்திரம் சொல்லிட்டு அந்த நாணயத்தை எடுத்து எடுத்து வைங்க. அப்படி இல்லைன்னா தாமரை விதை ஏதாவது நூற்றி எட்டு வச்சுருந்தாங்க, அதை வைத்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு இருபது நிமிடம் டு ஒரு முப்பது நிமிடம் சொன்னாலே போதும், நூற்றி எட்டு முறை வந்துடும். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. காயத்ரி மந்திரத்தை சொல்லும்போது நமக்கு ரொம்ப பவர் கிடைக்கும். வெறுமன தரையில் உட்காந்துடக்கூடாது, மேட் போட்டுக்கோங்க, அல்லது ஏதாவது ஷாலோ அல்லது டவல் கூட போட்டுக்கோங்க, சுத்தமானதாக போட்டுக்கோங்க. அதை போட்டு உட்காந்து முருகனை மனதார மனமுருகி பிரார்த்தனை செய்யும் போது உங்களுக்கு இந்த மந்திரம் சொல்லி முடிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்தி கிடைக்குதுன்னு பாருங்க. நல்ல ஒரு உணர்வு கிடைக்கும். நம்பிக்கையுடன் சொல்லி பாருங்க. முருகனுக்கு வந்து ஆறு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. கிருத்திகை அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு ஒன்பது மணிக்குள்ளே வழிபாடு செய்துக்கோங்க. ஏன்னா இரவு ஒன்பதரை வரை தான் நமக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது கார்த்திகை முதல் நாள் அன்று. அதனால் நீங்கள் காலையிலும் வழிபாடு செய்யலாம். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஏன்னா கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்வாங்க இல்லையா? அதனால் நீங்கள் காலையில் கூட வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். அல்லது மாலை ஆறு மணிக்கு மேலே வழிபாடு செய்யுங்க. ஆறு தீபம் ஏற்றி வைத்து முருகனுக்கு தினைமாவும் தேனும் கலந்து வைங்க, அல்லது பாலும் தேனும் கலந்து வைங்க. அவருக்கு பிடித்ததை நீங்கள் வைங்க. அவருக்கு எல்லாமே தான் பிடிக்கும். நம்ம அன்போடு எது வச்சாலும் அவருக்கு பிடிக்கும். இருந்தாலும் அவருக்கு ஸ்பெஷலானது தினைமாவு தேனு அப்படிங்கிறது இருக்கின்றது. இல்லைன்னா பொறி கூட நீங்கள் வைக்கலாம். உங்ககிட்ட அவல் கூட வைக்கலாம், அவல் கல்கண்டு கூட வைக்கலாம். வைத்து வழிபாடு செய்யுங்க. நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை கட்டாயமாக நீங்கள் காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். எப்படி சொல்ல வேண்டும் அப்படின்னா, முதல் முறையாக காயத்ரி மந்திரம் சொல்லும்போது சின்ன சின்ன தவறுகள் வரத்தான் செய்யும். நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது சரியான சரியான முறையில் இருக்கும். ஒருவேளை இந்த மந்திரத்தை சொல்ல முடியல அப்படின்னா ஓம் கார்த்திகேயா போற்றி அதை சொல்லுங்க. ஏன்னா அதுவும் கிருத்திகைக்குள்ள மந்திரம் தான். ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் சரணபவாய நமக, இதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். கட்டாயமாக சொல்லுங்க. சஷ்டி கவசம் பாராயணம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. ஆனால் இந்த மந்திரத்தை கட்டாயமாக சொல்லி சொல்லி பாருங்க. இந்த கிருத்திகைக்குள்ளே கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருந்தால் அடுத்த கிருத்திகைக்குள்ளே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
எல்லா மந்திரமே சொல்ல சொல்ல நமக்கு ஈஸியாக தாங்க இருக்கும். ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும், சொல்ல சொல்ல நமக்கு ஈஸியாக இருக்கும். சொல்லி பழகி பழகி பாருங்கள். அதற்கப்புறம் பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் வந்து சுவாமி முன்னாடி சொல்லுங்கள். சுவாமிக்கு வந்து ஒரு திருப்தியோட ஒரு பத்து நிமிடம் வழிபாடு செஞ்சாலும் ஒரு திருப்தியோடு நம்ம வழிபாடு செய்யும்போது இறைவன் அதற்கு நமக்கு நல்ல பலன் கொடுப்பார். அவர் வந்து அருளும் கொடுப்பார். முடிந்த அளவுக்கு நாளை கார்த்திகை ஒன்றாம் தேதி யாரெல்லாம் முடியுதோ அவங்கள பக்கத்தில் இருக்கிற murukan ஆலயத்திற்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. ஆறு முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நூற்றி எட்டு முறை சொல்ல முடியும் அப்படி இருப்பவர்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. அல்லது இருபத்தி ஒரு முறை அல்லது ஆறு முறை. ஆறு முறை சொன்னால் கூட போதுங்க. எந்த ஒரு மந்திரமும் முருகனுக்கு ஆறு முறை சொன்னாலே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆறு முறை, குறைஞ்சபட்சம் ஆறு முறை. நம்ம நூற்றி எட்டு முறை சொல்லும்போது இன்னமும் சிறப்பான பலன் கிடைக்கும். உங்களால் முடிந்த அளவுக்கு சொல்லுங்க. எப்படி சொல்ல வேண்டும் அப்படின்னா, ஓம் வன்னி தேகாய வித்மகி மகாதபாய தீமகி தன்னோ கிருத்திகா பிரசோதயாத். ஓம் வன்னி தேகாய வித்மகி மகாதபாய தீமகி தன்னோ கிருத்திகா பிரசோதயாத். இப்போது நீங்கள் முதல் முறையாக சொல்லும்போது நிறுத்தி சொல்லுங்க. ஏன்னா இது வந்து சொல்லி சொல்லி பழக்கம் இருந்தால் நீங்கள் ஸ்பீடாக சொல்வீங்க. நீங்கள் நிறுத்தி சொல்லும்போது தவறு இல்லாமல் வரும். சொல்லி சொல்லி பாருங்கள், சரியாக வரும். இந்த மந்திரத்தை சொன்னாலே முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகனுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், அருளும் கிடைக்கும். அவருடைய காயத்ரி மந்திரம்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது கிருத்திகைக்குள்ள காயத்ரி மந்திரம். அவருக்கு காயத்ரி மந்திரம் இன்னொரு மந்திரம் இருக்கின்றது. அது இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த மந்திரம் கிருத்திகை என்று சொல்லக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னாலே சகல செல்வமும் கிடைக்கும். முருகனுடைய அருளும் ஆசியும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். முருகனுடைய வழிபாடு, வேல் வைத்திருப்பவர்கள் வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. சிலை வைத்திருப்பவர்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. படம் வைத்திருப்பவர்கள் படத்தை சுத்தப்படுத்திட்டு சந்தனமும் குங்குமம் வைங்க. சந்தனத்தில் கொஞ்சம் பன்னீர் விட்டு நீங்கள் வந்து ஜவ்வாது பொடி கலந்து வைக்கும்போது நல்லா கமகமன்னு மணக்கும். வீடு வீடே பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக கடாட்சமாக இருக்கும். நாளைய தினம் கார்த்திகை முதல் நாள் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ஒரு நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. தினமும் வழிபாடு செய்ய முடியும் அப்படி இருப்பவர்கள் தினமும் முருகனுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. நாளைக்கு மட்டும் ஆறு தீபம் ஏற்றிக்கோங்க. மற்ற நாள் வந்து முருகனுக்கு ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றிக்கோங்க. அடுத்து கார்த்திகை தீபம் பெரிய திருவிழா வரும் பார்த்தீங்கன்னா, அப்போது நீங்கள் ஆறு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. தினமும் முடியும் அப்படின்னா முருகனுக்கு வழிபாடு செய்யுங்க. அல்லது முருகனுக்கு நான் தினமும் மந்திரம் கொடுக்குறேன், அந்த மந்திரத்தை மட்டும் நூற்றி எட்டு முறை நம்ம வந்து உங்களுக்கு எந்த இடத்துல தோணுதோ அந்த இடத்துல உட்காந்து மேட்டு போட்டு உட்காந்து சொல்லுங்க, அதுவே போதும். முருகனுடைய நாமத்தை தினமும் சொல்லிக்கொண்டே இருங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் கிடைக்கும் நம்பிக்கையுடன் சொல்லி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல், murukan பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.